அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல
அடைச்சு அடைச்சு வராது.
கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே,
அவர்
இந்த திருமண விழாவிற்கு திரளாக வருகை தந்திருக்கின்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன, மணமகளே நீ உன்னுடைய கணவருக்கு ஆடையை போன்றும், மணமகளே நீ உன்னுடைய மனைவிக்கு ஆடையை போன்றும் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் மணமக்களை வாழ்த்துகின்றார். மனித சமுதாயத்திற்கு மட்டும்தான் இறைவன் ஆடையை வழங்கியிருக்கின்றார். ஆடை பாதி ஆள் பாதி என்று சொல்வார்கள். ஆடையை கொண்டுதான் மனிதனுக்கு மரியாதை. ஆடை என்பது மானத்தை மறைக்கின்றது. அதுபோன்றுதான் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் அலங்காரமாக காட்சி தர வேண்டும். கணவனுடைய குறைகளை மனைவியும் மனைவியுடைய குறைகளை கணவனும் மறைத்து வாழ வேண்டும் என்று இந்த வாழ்க்கையின் மூலமாக இறைவன் ஒரு உயர்ந்த தத்துவத்தை நமக்கு கற்றுத் தருகின்றார். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், மனைவிமார்களின் மீது கடமைகள் இருப்பதை போன்று மனைவிமார்களுக்கு சில உரிமைகளும் இருக்கிறது என்று இந்த வசனத்திலே இறைவன் குறிப்பிடுகின்றார். பெண் என்று சொன்னால் கணவனுக்கும் கணவன் வீட்டாருக்கும் கணவனுடைய குடும்பத்தாருக்கும் அடிமைப்பட்டுத்தான் கிடக்க வேண்டும் என்று ஒரு தவறான எண்ணம் எல்லா சமுதாயங்களிலும் பரவி கிடப்பதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். திருமணத்திற்கு பின்னால் ஒரு பெண்ணுடைய முழு சுதந்திரமும் பறிக்கப்படுவதையும், திருமணத்திற்கு பின்னால் அந்த பெண்ணும் பெண்ணுடைய குடும்பத்தார்களும் சதாவும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? மனைவி என்பவள், பெண் என்பவள் புகுந்த வீட்டிலே அடிமைப்பட்டுத்தான் கிடக்க வேண்டும். அவர்கள் கொடுத்தால் சாப்பிட வேண்டும், கொடுத்தால் அணிய வேண்டும், இல்லை என்று சொன்னால் கிடைத்ததை வைத்து அவள் வாழ வேண்டும். வீட்டினுடைய எல்லா பணிகளையும் அவள் தான் செய்ய வேண்டும். அவளுக்கு கடமைகள் மட்டும்தான் இருக்கின்றதே தவிர உரிமைகள் கிடையாது என்று ஒரு தவறான ஒரு சித்தாந்தம் இன்றைக்கு எல்லா சமுதாயங்களிலும் பரவி கிடப்பதை நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இஸ்லாம் கூறுகின்றது, பெண்களுக்கு கடமைகள் இருப்பதை போன்று பெண்களுக்கு சில உரிமைகளும் இருக்கிறது. அந்த உரிமைகள் என்னவென்றால், கணவன் அந்த பெண்ணுக்கு மூன்று நேரங்கள் சரியான உணவை கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் கேட்கின்றார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, சிறந்த கணவன் யார்? இந்த கேள்விக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறுவார்கள், நீ சாப்பிடுகின்ற உணவை நீ சாப்பிடுகின்ற பொழுது உன் மனைவிக்கும் நீ கொடுக்க வேண்டும். அவளுடைய வாயிலே ஒரு கவலம் உணவை ஊட்டுவதும் தர்மம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கணவனாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல உணவை சாப்பிட்டுக் கொண்டு மனைவிக்கு பழைய சோறையும் ரேஷன் கடை அரிசி சாப்பாட்டையும் கொடுத்தா அவன் சிறந்த கணவன் அல்ல. இரண்டாவதாக சொன்னார்கள், ஆண்களே, கணவன்மார்களே, நீங்கள் அணியக்கூடிய உயர்தரமான ஆடையை போன்று உங்கள் மனைவிக்கும் அவளுக்கு தோதுவான உயர்தரமான அழகான ஆடைகளை வாங்கி அணிய செய்ய வேண்டும். இவர் பாட்டுக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறந்த ஆடையை அணிந்து கொண்டு மனைவி கிட்ட இந்த பொங்கலுக்கு ரேஷன்ல சேலை தருவாங்க, அதை நீ வாங்கி உடுத்திக்க அப்படின்னா அவர் சிறந்த கணவன் அல்ல என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த கணவனுக்கு அடையாளங்களை சொல்வார்கள். சிறந்த மனைவிக்கு அடையாளத்தை சொல்லும் பொழுது, கணவன் உன்னை அழைக்கின்ற காலமெல்லாம் நீ அடுப்படியிலே சமையல் கட்டிலே சமைத்துக் கொண்டிருந்தாலும் கூட சமையலை அப்படியே வைத்துவிட்டு அவனுடைய அழைப்பிற்கு நீ பதில் கொடுக்க வேண்டும். அவனை அவனையும் அவனுக்கு சொந்தமான பொருளாதாரங்களையும் அவனுக்கே சொந்தமானவனுடைய கற்பையும் அவன் மூலமாக பிறந்த குழந்தை செல்வங்களையும் நீ கண்ணும் கருத்துமாக அவன் உள்ளூரில் இருந்தாலும் சரிதான், வெளியூரில் வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், நீ அதை பாதுகாப்பது உன்னுடைய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மனைவிக்கு அழகான ஒரு இலக்கணத்தை கற்றுத் தந்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த கணவனுக்கும் சிறந்த மனைவிக்கும் என்னென்ன இலக்கணங்களை கற்றுத் தந்தார்களோ அந்த இலக்கணங்களை முழுமையாக பெற்ற சிறந்த தம்பதிகளாக இந்த தம்பதிகளை அல்லாஹ் ஆக்கல் புரிவானாக. பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக. உலகில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடும் நிறைந்த செல்வங்களோடும் நல்லெண்ணங்களை கொண்டும் படைத்த இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நல்ல தம்பதிகளாக நல்ல நல்ல சந்ததிகளை பெற்றெடுத்து நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பணி செய்யக்கூடிய நல்ல தம்பதிகளாக அல்லாஹ் இந்த தம்பதிகளை ஆக்கி அருள் புரிவானாக. உங்கள் சார்பாக மணமக்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.